தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 11/6/2023 ஞாயிற்றுக்கிழமை. பூரட்டாதி நட்சத்திரம் மாலை 6:24 வரை, பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, விதியை மதியால் வெல்லலாமா? இந்த கேள்வி காலம் காலமாக இருக்கு. ஒரு சிலர் விதியை மதியால் வெல்லலாம்பாங்க, ஒரு சிலர் விதியை வெல்ல முடியாதும்பாங்க. விதினா என்ன? விதிக்கப்பட்டது, உனக்கு இன்னதுதான் நடக்கும், உன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று இறைவன் படைக்கின்ற பொழுதே விதிக்கின்றது தான் விதி. அந்த விதியை நாம் மாற்ற முடியுமா? இறைவனால் உண்டாக்கப்பட்டதை, இறைவன் கொடுத்ததை யாராலும் தடுக்க முடியாது. இறைவன் தடுப்பதை எவராலும் கொடுக்க முடியாதுன்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த அடிப்படையில் விதியை மாற்ற முடியாதல்லவா? ஆகையினாலே கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எங்கள் ஊருக்கு ஒரு முறை வந்தபோது அப்படிப்பட்ட அறிஞர்களிடம் இந்த கேள்வியை கேட்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். கவிஞர் கண்ணதாசன் எனக்கு ரொம்ப வேண்டிய நெருங்கிய உறவினர். அவர் ஒரு எங்கள் ஊருக்கு வந்தார் ஒரு நிகழ்ச்சிக்கு. வந்தபோது காரை விட்டு இறங்கின உடனேயே முதல்ல அவர்கிட்ட கேட்டேன், ஐயா விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்கிறாங்களே, விதியை மதியால் வெல்லலாமா அப்படின்னு கேட்டேன். அழகாக பதில் சொன்னார். விதியை மதியால் வெல்லலாம் என்பதே உன் விதியாக இருக்குமானால் நீ விதியை மதியால் வெல்லுவாய் அப்படின்னார். பக்கத்தில் இருக்க கூட்டத்தில் இருந்தவங்கெல்லாம் அசந்து போயிட்டாங்க. ஆக அந்த விதியை மதியால் வெல்லலாம்ங்கிறது நமக்கு அந்த விதி இருக்கணுமா? அப்படிப்பட்ட விதியை மதியால் வெல்றதுக்கு எவ்வளவோ வழிகள் இருக்குன்னு ஜாதகம் பார்க்குறாங்க, பரிகாரங்கள் செய்கிறாங்க, தெய்வங்களை எல்லாம் வழிபாடுகள் செய்கிறாங்க. இந்த வழிகளிலெல்லாம் சில பேருக்கு காரியங்கள் உடனடியாக முடிஞ்சிருது, ஒரு சிலருக்கு முடியலை. சில பேர் எங்கிட்ட சொல்லுவாங்க, நாங்கள் எவ்வளவோ ஏறாத கோயில் இல்லை, ஏன் கும்பிடாத சாமி இல்லை, எவ்வளவோ பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டேன் ஐயா, ஆனால் என்ன எங்களுக்கு அந்த காரியங்கள் கைகூடி வரலையே, அதுக்கு என்ன காரணம், இந்த ஜாதகத்தில் என்னதான் இப்படி ஒரு குறை இருக்குன்னா எங்கிட்ட கேட்பாங்க. காரணம், இந்த விதியை மாற்றுகின்ற ஆற்றல் யாருக்கு உண்டு அப்படின்னா தெய்வ சன்னதிக்கு உண்டு. நான் என்னுடைய அனுபவத்திலே பார்த்துருக்கேன், தெய்வ சன்னதிக்குத்தான் விதியை மாற்றுகின்ற ஆற்றல் உண்டு. மார்க்கண்டேயனுக்காக என்றும் 16ஆக விதி மாறியது எங்கே? திருக்கடையூரில். அது மட்டுமல்ல, அபிராமிப்பட்டர் அந்த தினத்தன்றைக்கு தை அமாவாசை அன்றைக்கு பௌர்ணமியாக நிலவை வரவழைத்து காட்டினாராம். மதியும் வந்ததாம். விதியும் மதியும் அங்கே மாறிய, விதியும் திதியும் மாறிய இடம். அமாவாசை திதி பௌர்ணமி திதியாக மாறியதான். அப்படிப்பட்ட இடங்களுக்கெல்லாம் நம்ம போகிற போது நம்முடைய விதி மாறும். அதே நேரத்தில் நம்முடைய ஜாதக ரீதியாகவும் நாம் பரிகாரங்கள் வழிபாடுகள் வச்சுக்கலாம். இப்போ புதுமையாக எண் கணிதம்னு வந்துருச்சு. எண் கணிதம் என்பது ஒரு பொன் கணிதம். அந்த எண்கணித அடிப்படையில் சிலர் பெயரை மாற்றி வைத்துக் கொள்கிறார்கள். அப்படி பெயரை மாற்றி வைப்பதனாலே என்ன மாதிரி பலன் கிடைக்குங்கிறத வடிவ ஜோதிடம்னு ஒன்று இருக்குது, கிராஃபாலஜின்னு. அதுக்கப்புறம் நம்முடைய பெயர் மாற்றம், பிரம்மா எழுதிய தலையெழுத்தை பேனாவால் எழுதுகின்ற கையெழுத்தால் மாற்ற முடியுமா அப்படின்னு நீங்கள் சிந்திக்கலாம். ஆனால் மாற்று பல பேருக்கு வாழ்க்கையில் நல்ல சம்பவங்களும் நடந்திருக்கு. அதை பற்றியெல்லாம் ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் தினத்தந்தியில் நான் ஒரு மிகப்பெரிய வடிவ ஜோதிடம்னு ஒரு தொடரே எழுதினேன். பல வருடங்களுக்கு அந்த தொடர் வந்துச்சு.
அந்த அடிப்படையில் ஜோதிடத்தினால, எண்கணிதத்தினால, தெய்வ சன்னதிகளால், வழிபாடுகளால், பரிகாரங்களால் எல்லாம் இந்த விதியை மாற்றலாம். மாற்றலாம் என்றால் விதியின் கடுமையை குறைக்கலாம். வெயிலுக்காக நம்ம கொடை பிடிச்சிக்கிறோம், மழைக்காக கொடை பிடிச்சிக்கிறோம். இப்போ ரொம்ப வெயிலில் போயிட்டு வரோம் அப்படின்னா ஏர் கூலர் அல்லது ஒரு இடத்துல வந்து குளிரூட்டப்பட்ட இடத்துல இருக்கும். இப்படி விதியின் அது மாதிரி அதன் கடுமையை குறைக்கிற மாதிரி விதியின் கடுமையை குறைக்கலாம். எந்தெந்த வழிகளில் குறைக்கலாம், எப்படியெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும் என்பதை பற்றி தொடர்ந்து இந்த தந்தி தொலைக்காட்சியிலே உங்களுக்கு சொல்வேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று யோகமான நாள். பொதுவாக ஒரு நாள் பிறக்கின்ற பொழுதே இன்றைக்கு பணவரவு திருப்தியாக இருக்குமா, தொழில் நன்றாக நடைபெறுமா, தொலைபேசி வழியில் நல்ல தகவல் கிடைக்குமா, நண்பர்கள் ஒத்துழைப்பு உண்டா என்றெல்லாம் நாம் சிந்திப்பது வழக்கம். அந்த சிந்தனைக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கும் நாள் இன்றைக்கு உங்களுக்கு இருக்கிறது. காரணம், கிரக நிலைகள் சாதகமாக இருக்கிறது. ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் பெற்றாலும் தனாதிபதி சுக்கிரனோடு இருப்பதனாலே பணவரவு திருப்திகரமாக இருக்கும், தொழில் முன்னேற்றம் உண்டு, நண்பர்களும் உங்களுக்கு நல் ஆதரவு தருவார்கள். இந்த நாள் நல்ல நாள். ரிஷபராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் ராசியிலேயே சுகாதிபதி சூரியன் இருக்கின்றார். சுகஸ்தானாதிபதியோடு தனாதிபதியும் ராசியில் இருந்தால் சுகமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும், பணவரவும் இருக்கும். ஆக இந்த நாள் உங்களுக்கு மிக மிக அற்புதமான நாள். கேட்ட உதவிகள் கிடைக்கும். அது மட்டுமல்ல, புத ஆதித்ய யோகம் இருப்பதால் பிள்ளைகளின் கல்வி முன்னேற்றம் கருதி நீங்கள் முயற்சி எடுத்திருந்தால் அந்த முயற்சியிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. திருப்திகரமான பலன்கள் கொடுக்கின்ற நாள் இந்த நாள். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ராசிநாதன் புதன் விரயஸ்தானத்தில் சகாயஸ்தானாதிபதியோடு இருக்கின்றார். எனவே வந்த பணம் மறுநிமிடமே செலவாகலாம். குறுக்கீடு சக்திகள் அதிகரிக்கும். தொழிலாக இருந்தாலும் உத்தியோகமாக இருந்தாலும் வாழ்க்கையில் எந்த வழிகளில் நீங்கள் சம்பாதிக்க நினைத்தாலும் அதில் குறுக்கீடுகள் தான் உண்டு. பொதுவாக பொதுநலத்தில் இருந்தால் புதிய பொறுப்புகள் திடீரென மாற்றப்படலாம். பயணங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஆனால் அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. கவனம் தேவை. கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று பகல் 12:45 வரை சந்திராஷ்டமம். எனவே காலை நேரத்தில் உங்களுக்கு எதையும் நீங்கள் செய்ய இயலாது, நினைத்தது நடைபெறாது. மனக்கலக்கங்கள் அதிகரிக்கலாம். சிக்கல்கள் தீர நீங்கள் வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக ஞாயிறு என்பதால் சிவன் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். மதியத்திற்கு மேல் உங்களுக்கு படிப்படியாக ஒவ்வொன்றாக நடைபெறும் மனப்பாரங்கள் குறையும். நினைத்தது நிறைவேறுவதற்கு வழிபாடுகள் உங்களுக்கு கை கொடுக்கும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பகல் 12:45 மேல் சந்திராஷ்டமம். எனவே ஏதாவது ஒரு புது முயற்சி செய்ய நினைத்தால் காலையில் செய்து விடுவது நல்லது. நண்பர்களை சந்திக்க வேண்டும், புதிய தொழிலுக்கு ஒப்பந்தங்களை போட்டுக்கொள்ள வேண்டும், அல்லது யாரையேனும் பார்த்து நம்முடைய முன்னேற்றத்திற்கு வித்திட்டுக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் நினைத்தால் காலை நேரத்தில், அதாவது 12:45 வரை நீங்கள் அந்த முயற்சிகளில் ஈடுபட்டால் வெற்றி கிடைக்கும். மதியத்திற்கு மேல் உங்களுக்கு மனக்கலக்கங்கள் அதிகரிக்கும். பெரிய மனிதர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். குடும்பத்தில் உள்ளவர்களின் ஒத்துழைப்பும் குறையலாம். கவனம் தேவை.
கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் எண்ணங்கள் எளிதில் நிறைவேறும் நாள். இன்று நீங்கள் நினைத்தது நிறைவேறும். பணம் உங்களுக்கு போதுமானதாக வந்து கொண்டே இருக்கும். குழந்தைகள் நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி உண்டு. வீடு மாற்றங்கள் செய்யலாமா, இடமாற்றங்கள் செய்யலாமா என்று நீங்கள் சிந்தித்திருக்கலாம். அந்த சிந்தனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதத்தில் இன்று ஒரு நல்ல பதில் கிடைக்கப் போகிறது. துலாம் ராசி நேயர்களே, ஜென்மத்தில் கேது, கருத்து வேறுபாடுகள் அகலும் நாள். காலை நேரத்திலேயே உங்களுக்கு கலகலப்பான தகவல் வரப்போகிறது. குரு பார்வை இருப்பதால் கல்யாண கனவுகள் நனவாகும். நீண்ட நாளாக பேசி பேசி விட்டுப்போன திருமணங்கள் மீண்டும் விட்டுப்போனது கூட மீண்டும் வரலாம். நாங்கள் உங்களுக்கு சம்மதிக்கிறோம் என்று சொல்லிக்கூட அவர்கள் சொல்லலாம். என்ன இருந்தாலும் குரு பார்வை இருப்பதால் நீங்கள் குழப்பத்திலிருந்து விடுபடப் போகின்றீர்கள். இந்த நாள் நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று நம்பிக்கைகள் நடைபெறும் நாள். நாகரிக பொருட்கள் வாங்குவதிலே ஆர்வம் காட்டுவீர்கள். பயணங்கள் உங்களுக்கு பலன் தருவதாக அமையும். உத்தியோகத்தில் கூட இன்று விடுமுறை நாளாக இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் வேலைப்பளு கூடுதலாகத்தான் இருக்கும். மேலதிகாரிகள் தொலைபேசி வாயிலாக உங்களுக்கு சொல்லி இதை முடித்து கொடுத்து விடுங்களேன் என்று அன்பாக சொல்லலாம். எனவே உங்களுடைய வாழ்க்கை பாதையில் இன்று நல்ல முன்னேற்றமும் வரும். முக்கிய புள்ளிகளின் சந்திப்பால் நீங்கள் நினைத்ததும் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். தனுசு ராசி நேயர்களே, குரு பார்வை உங்கள் ராசியில் பதிவதனாலே இன்று உங்களுக்கு ஒரு இனிய நாள். கல்யாண கனவுகள் நனவாகும். பெற்றோர்களின் சுபகாரிய கனவுகள், அதாவது அவர்கள் மணி விழாக்கள், முத்து விழாக்கள் செய்ய நினைத்தால் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய முன்வருவீர்கள். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதியும் புதிய திட்டங்களை தீட்டி அதில் வெற்றி காண்பீர்கள். பயணங்கள் உங்களுக்கு பலன் தருவதாக அமையும். பொருளாதார நிலை திருப்தியாகவே இருக்கிறது. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு ஏழிலே செவ்வாயும் சுக்கிரனும் இருக்கின்றார். சுக்கிர மங்கள யோகம் இருப்பதனாலே விட்டுப்போன திருமணம் மீண்டும் வரலாம். பிள்ளைகளுக்காக இருந்தாலும் உடன்பிறப்புக்காக இருந்தாலும் உங்களுக்காக இருந்தாலும் திருமணத்தடை அகலுவதற்கான ஒரு வழிகோலுகின்ற நாள். கிரகங்கள் சாதகமாக இருந்தால் திருமணம் சிறப்பாக நடைபெறும். இல்லை என்றால் சிக்கல்களும் சிரமங்களும் வரும், தடைகளும் தாமதங்களும் வந்து கொண்டே இருக்கும். அந்த அடிப்படையில் இன்று நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று காலை 12:45 வரை உங்கள் ராசிக்குள் சந்திரன் இருக்கிறார். சந்திரனோடு சனி சந்திர யோகம் இருக்கிறது. உத்தியோகம் சம்பந்தமாக புதிய முயற்சிகள் நீங்கள் செய்யலாம். கடன் சுமை குறைய புதிய நூதன வழிகளை கையாளுவீர்கள். புது யுக்திகளை கையாளுவீர்கள். இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள் பற்றியும் சிந்திப்பீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு உறவினர்கள் இன்று இல்லம் தேடி வந்து உதவிக்கரம் நீட்டுவதற்கும் வழி கிடைக்கப் போகின்றது. இன்று இனிய நாள்.
மீனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பகல் 12:45க்கு மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன் வருகின்றார். விரயஸ்தானத்தில் சந்திரன் இருந்தாலும் பஞ்சமாதிபதி 12இல் இருக்கின்ற பொழுது காலை நேரத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கலகலப்பு குறையும். பிள்ளைகளால் சில விரயங்கள் ஏற்படலாம். வீண் விரயங்களும் இருக்கும், திடீர் விரயங்களும் உங்களுக்கு உண்டு. நேற்றைய பிரச்சனை இன்று நல்ல முடிவுக்கு வரலாம். என்ன இருந்தாலும் வாகன பழுது செலவுகளால் வாட்டம் ஏற்படும். புதிய வாகனம் வாங்கலாமா என்றெல்லாம் சிந்திப்பீர்கள். ஒரு நல்ல முடிவெடுப்பதற்கு முன்னதாக இன்று ஞாயிறு என்பதால் சிவாலயம் சென்று வழிபட்டு வாருங்கள். சிறந்த பலன் கிடைக்கும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.